Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் ரவா வச்சு ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் snacks receipe தாங்க பார்க்க போகிறோம். வெளியே நல்லா க்ரன்ச்சியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்த பிறகு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. தண்ணியோட உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வறுக்காத ரவா தான் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ரவா சேர்த்த உடனேவே நம்ம சேர்த்துருக்க தண்ணியோட ரவா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்க தண்ணியை ரவா உறிஞ்சிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். இது ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இது நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், தண்ணியை நம்ம சேர்த்துருக்க ரவா எல்லாமே உறிஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ இது நல்லா சூடாக இருக்கும். மூடி போட்டு மூடினோடனே அதோட சூட்லேயே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி நல்லா ஆறட்டும். இது கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா ஆறி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ இது ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பூரி மாவு போல் பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக ஒரு கையில் ஒரு டீஸ்பூன் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிசையும் போது ரவா ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எண்ணெயோ எதுவும் சேர்க்க தேவையில்ல. எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்கோ அந்த அளவுக்கு எண்ணெய் இழுக்காமலும் இருக்கும். பொரித்து எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இதை ஒன்று போல் திரட்டி இது போல் லேசாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இதுக்கு மேலே நெய் தடவிக்கோங்க. ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்குள்ளே மாவு காஞ்சிடக்கூடாது. மாவு காஞ்சிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் நெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பால் கொழுக்கட்டைக்கு உருண்டை பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாக பிடிச்சி எடுக்கக்கூடாது. பாருங்கள், நான் எல்லா மாவுலேயும் இது போல் நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது விரிசல் இருந்தாலும் பரவாயில்ல, இது எதுவும் உடஞ்சிலாம் வராது.
கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை பாதி நான் சேர்த்துக்கிறேன். இடைவெளி விட்டு சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது, ஒரே டைமில் கூட சேர்க்கலாம். எதுவும் உடஞ்சி தனித்தனியாக பிரிஞ்சுலாம் வராது. ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை லேசாக திருப்பி விடுங்க, உடனேவே திருப்பி விட வேண்டாம். பாருங்கள், இது நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை இது போல் லேசாக திருப்பி திருப்பி விட்டு கலந்துகிட்டே இருங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக நல்லா கலர் மாறி வரும். பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இது போல் லேசாக 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை திருப்பிட்டே இருங்க. 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் மாறி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இதை நல்லா கலந்துகிட்டே இருங்க. இது சரியாக வெந்து வந்து வெளியே நல்லா க்ரன்ச்சியாக மாறுறதுக்கு 5 நிமிஷமாவது எடுக்கும். பொறுமையாக இது போல் கலர் மாறுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் இதை கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஈவனாக நல்லா கலர் மாறி வரும். நல்லா வெளியே நல்லா ஒரு க்ரன்ச்சியாக மாறி வந்திருக்கும், உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு விருப்பமான மசாலா போட்டு இதை சர்வ் பண்ணுங்கள். 2 நாள் வரைக்குமே இதோட க்ரன்ச்சினஸ் குறையாமல் இருக்கும். பாருங்கள், இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை நல்லா டேஸ்டியாக மாற்றுறதுக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதோடவே சாட் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீ இதை அப்படியேவும் சாப்பிட்லாம், நல்லா ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். ஒரு மைல்டான ஸ்வீட்னஸ் தேவைன்னா ஒரு டொமேட்டோ சாஸோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை மறுநாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.